அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆதியில் வந்தவர் அன்வர் ராஜா, பாதியில் வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. பாதியில் வந்தவர் ஆதியில் வந்தவரை நீக்கியிருக்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிரான மனநிலையில் இருந்தவர் அன்வர் ராஜா. அது குறித்து அவர் துணிச்சலான கருத்துக்களை முன்வைத்தார். அவரை இன்றைக்கு நீக்கியிருக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அமித்ஷாவின் காலடியில் தான் கிடக்கிறார் என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த மோடி குற்றவாளின்னு பேச நாளைக்கு தயாரா? தயாரான்னு கேளுங்க. குஜராத் படுகொலையை அரங்கேற்றிய அமித்ஷா குற்றவாளி என்று நாளைக்கு அறிவிக்க தயாரா? நாடு முழுக்க இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள், இது அக்கிரமம், அராஜகம் என்று நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்க தயாரா? ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் அவரை அங்கீகரிக்க மாட்டார்கள். அன்வர் ராஜா மட்டுமல்ல, அதிமுகவின் அப்பழுக்கற்ற தொண்டன் கூட எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாடு சுற்றுகிற நாஞ்சில் சம்பத் பதிவு செய்கிறேன். அன்வர் ராஜா மட்டுமல்ல, பல ராஜாக்கள் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைய இருக்கிறார்கள். மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதே ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார் அண்ணன் பன்னீர். அதிமுக டெபாசிட் இழந்தது. அதனால இந்த வரலாறு தொடரும். நாளையிலிருந்து புத்தம் புதிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு காதுக்கு வரும்.
இதுக்கு மேலேயும் நீங்க சொல்றீங்களா அமித்ஷாவோட கட்டுப்பாட்டில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்று?
இல்லை இல்லை, அவர் ஏமாளி கிடையாது. ஆனா கோமாளின்னு இன்னைக்கு நிரூபிச்சிட்டாரு. எந்த காலத்திலும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு அறிவித்த நீ இந்த முடிவுக்கு என்ன காரணம்? இருபத்தாறு இடத்துல ரைடு நடந்தது, அதனால இந்த முடிவு எடுத்த. இன்னும் இருபத்தாறு நாற்பத்தாறு ஆகும். உன்னை நாறு நாரா கிழித்து எறிவான். அதை எரு எதிர்கொள்ளுகிற ஆண்மையோ ஆன்ம பலமோ உனக்கு இருக்கா? இல்லையே.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க பேச்சாளர் மரியாதைக்குரிய திரு நாஞ்சில் சம்பத் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தேர்தல் நெருங்க இருக்கு, சட்டமன்ற தேர்தல். அதற்குண்டான ஆயத்த பணிகள் பிரதான கட்சிகள்லாம் துவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாள்தோறும் பரபரக்க பல செய்திகள், குறிப்பாக இன்றைய காலையிலேயே ஒரு அண்மை செய்தியாக வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதிமுகவினுடைய மூத்த தலைவர் திரு அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். தற்போது அவர் அண்ணா அறிவாலயத்திலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவிலிருந்து பல கழக குரல்கள் எழும்பி கொண்டிருக்கிறது. ஒரு முன்னணி தலைவரே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் வரும் சமயத்திலே இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
அனைத்து இந்திய திராவிட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆதியில் வந்தவர் அன்வர் ராஜா, பாதியில் வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. பாதியில் வந்தவர் ஆதியில் வந்தவரை நீக்கியிருக்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிரான மனநிலையில் இருந்தவர் அன்வர் ராஜா. அது குறித்து அவர் துணிச்சலான கருத்துக்களை முன்வைத்தார். அவரை இன்றைக்கு நீக்கியிருக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அமித்ஷாவின் காலடியில் தான் கிடக்கிறார் என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஆகவே அன்வர் ராஜா மட்டுமல்ல, பல ராஜாக்கள் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைய இருக்கிறார்கள்.
ஓ!
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அருகதையோ ஆற்றலோ அனைவரையும் அரவணைத்து செல்கிற பண்போ அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற நோக்கமோ இல்லாத எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு வருவதற்கு தகுதி இல்லாதவர் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி வருகிறது.
இப்போ நீங்க திரு அன்வர் ராஜா அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணைப்பு சம்பந்தமாக இன்னும் மேலும் பல முக்கிய நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணைவதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்றீங்க.
அந்த கட்சியினுடைய அவைத்தலைவரே விரைவில் இணைவார்.
அ தமிழ் மகன் ஹுசேனே சொல்றீங்க நீங்க.
ஹுசேன் அவர் உடல்நலம் குன்றியிருக்கிறார், கையிறு நிலையில் இருக்கிறார், அதிமுகவால் கைவிடப்பட்டிருக்கிறார்.
எப்படி சார் சொல்றீங்க? தமிழ் மகன் ஹுசேன். ம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பொழுது ஒரு பதினோரு பேர் அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டார்கள் என்றால் அதில் ஒருவர் தமிழ் மகன் ஹுசேன்.
ம்ஹ்ம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பேரன்பை பெற்றவர். இடைக்காலத்தில் அவரை முடக்கி வைத்திருந்த பொழுது ஜெயலலிதா அவரை வக்பு வாரிய தலைவராக ஆக்கி அழகு பார்த்தார். இன்றைக்கு வந்திருக்கிற நோய்க்கு மருந்து வாங்கவோ பசிக்கு உணவுக்கு காசோ இல்லாமல் ஒரு கட்சியினுடைய அவைத்தலைவர் சிரமப்படுகிறார்.
ம்ஹ்ம்.
ஆகவே அவரெல்லாம் திமுகவில் இணைவதை தவிர வேறு வழி இல்லை.
நீங்க அன்வர் ராஜா அவர்களுடைய இணைப்பு தொடர்ந்து இன்னும் பலரும் வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க சொல்றீங்க நீங்க. ஆனால் திரு அன்வர் ராஜா அவர்கள் அ இந்த அதிமுகவிலே சில குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது, அவர் திருமதி ச சசிகலா அவர்களுக்கு வந்து த அவரை ஏற்று அதற்கு அதன்படி செயல்பட்டுக் கொண்டிருந்தார். பிறகு அவர் நீக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு அவர் மன்னிப்பின் அடிப்படையிலே திருப்பும் அவர் வந்து சேர்க்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைகிறார் என்ற ஒரு காரணத்தை வைத்து மேலும் பல முன்னணி நிர்வாகிகள் இணைவார்கள்.
இல்லை அவர்
தமிழ் மகன் ஹுசேனே இணைவார் என்று சொல்லக்கூடிய வாதம் என்பது
இல்லை இல்லை இந்திய அரசியல் வந்து இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு எல்லா மக்களையும் இன்றைக்கு அச்சத்தில் தள்ளி இருக்கிறது மோடியினுடைய ஆட்சி.
ம். ம்.
ஒரு நான் உண்ணுகிற உணவை, நான் உடுத்துகிற உடை, நான் எண்ணுகிற எண்ணத்தை நான் சொந்தமாக முடிவெடுக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயம் சிதைக்கப்படுகிறது. ஆகவே இந்த காயமும் வலியும் ஒரு இஸ்லாமியனுக்கு இருக்குமானால் அதிலே நியாயம் இருக்கிறது.
ம்.
அதையெல்லாம் சரியாக உள்வாங்கிக் கொண்டுதான் ஒரு அக்மார்க் அதிமுக அன்வர் ராஜா, சிறுபான்மை மக்கள் சமுதாயத்தை சார்ந்த அன்வர் ராஜா, ஏற்கனவே அமைச்சராக வக்போர்டு வாரிய தலைவராக அதிமுகவில் பிறைபல கண்டவர் திமுகவுக்கு திமுகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார் என்றால் ஒரு அபாய அறிவிப்பு இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் விடுத்திருக்கிறார்.
ம். ம்ஹும். இப்ப பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் தான் வந்து இது இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அபாய நிலைக்கு அதிமுக சென்றிருக்கிறது என்கிற ஒரு எச்சரிக்கையை நீங்கள் ஒரு அதிமுகவினோட முன்னாள் காரியகர்த்தாவாக கூறுகிறீர்கள். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சாரத்தின் போது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தில் அவர் தெளிவாக முன்வைக்கிறார், நாங்கள் கூட்டணி வேறு கொள்கை வேறு, நாங்கள் சிறுபான்மையினருக்கு நாங்கள் அரணாக இருப்போம், ஒருபோதும் வந்து நாங்கள் வகுப்புவாத சக்திகளை நாங்கள் வந்து இங்கே தமிழகத்தில் காலூன்ற விட விட்டுற மாட்டோம்னு சொல்லி நாங்க வந்து அதுல நாங்க அரணா இருப்போம் நாங்க சொல்லி உறுதியா உறுதி அளிக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த மோடி குற்றவாளின்னு பேச நாளைக்கு தயாரா? தயாரான்னு கேளுங்க. குஜராத் படுகொலையை அரங்கேற்றிய அமித்ஷா குற்றவாளி என்று நாளைக்கு அறிவிக்க தயாரா? நாடு முழுக்க இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள், இது அக்கிரமம், அராஜகம் என்று நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்க தயாரா? காசா மலையில் குண்டுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாமிய சொந்தங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு மருந்தில்லை, உணவில்லை. இஸ்ரேல் இந்த அநியாயத்தை இன்றைக்கு இரக்கமில்லாமல் கட்டவிழ்த்து விடுகிறது. இஸ்ரேல் இந்த அநியாயத்தை செய்கிறது. பலஸ்தீன மக்கள் சொல்லொணாத துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். கண்டும் காணாமல் வேடிக்கை பார்க்கிறது இந்திய அரசு என்று சொல்லுவதற்கு நாளைக்கு தயாரா? இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சனையாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா?
அதனால ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் அவரை அங்கீகரிக்க மாட்டார்கள். அன்வர் ராஜா மட்டுமல்ல, அதிமுகவின் அப்பழுக்கற்ற தொண்டன் கூட எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாடு சுற்றுகிற நாஞ்சில் சம்பத் பதிவு செய்கிறேன்.
இப்ப நீங்க திரு அன்வர் ராஜாவோட ரிலேட்டட் பண்ணும்போது இஸ்லாமிய சமூகத்தை சொல்றீங்க. அந்த சமூகத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் உடன் இருந்தபோது பல வரலாற்று தவறுகளை செய்தார் என்ற சுட்டிக்காட்டினீங்க, சிஏ உட்பட பல விஷயங்களை. இப்போ நீங்க பல முன்னணி நிர்வாகிகளும் வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொன்னீங்க. அது வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமா, அல்லது இப்போ இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் எல்லா சமூகத்தை சார்ந்தவருமா?
இல்ல, எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
பேர் குறிப்பிட முடியுமா யாராவது?
இல்ல, நான் யாரையும் களங்கப்படுத்த விரும்பல.
ம். உங்களோட தொடர்புல இருக்காங்களா அவங்களா?
எல்லாரும் என்கிட்ட பாசமா இருப்பாங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க, எடப்பாடி பழனிசாமியை தவிர.
ம் ம் ம்
ஏன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதே ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார் அண்ணன் பன்னீர்.
ஆ இல்ல, இரண்டாம் இரண்டாம் இடம் பிடித்தார்.
அதான் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிமுக டெபாசிட் இழந்தது.
நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். ம். ஆம்.
கேட்டீங்களா?
ம்.
ராமநாதபுரம் தொகுதி வந்து அதிமுக, ராமநாதபுரம் மக்கள் வந்து அதிமுகவுக்கு கொடுத்த அன்பும் ஆதரவும் வரலாற்றில் விவரிக்க முடியாத அளவுக்கு பல அத்தியாயங்களாக விரிந்து கிடக்கின்றன. இன்னைக்கு பன்னீர் செல்வம் ஒரு பலாப்பழ சின்னத்தில் நின்று அதிமுகவை டெபாசிட் இழக்க வைத்திருக்கிறார். அதனால இந்த வரலாறு தொடரும். நாளையிலிருந்து புத்தம் புதிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு காதுக்கு வரும்.
ம், ம், ம். ஆ, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணி சம்பந்தமாக பிரச்சாரத்தில் வந்து தெளிவுபடுத்துகிறார். என்னை வந்து ஏன் நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது, நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இங்கே வந்து இடமே கிடையாது, அண்ணா திமுக தனிப்பெரும் இடங்களை பெற்று நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு ஒரு பகிரங்க அறைகூலாவே இரு தினங்களுக்கு முன்னதாக அவர் பேசிய அந்த பிரச்சாரத்தின் போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓப்பனாக டிக்ளேரும் பண்றாரு. இதுக்கு மேலேயும் நீங்க சொல்றீங்களா அமித்ஷாவோட கட்டுப்பாட்டில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்று?
இல்ல இல்ல, அவர் ஏமாளி கிடையாது. ஆனா கோமாளின்னு இன்னைக்கு நிரூபிச்சிட்டாரு. நயினார் நாகேந்திரன் வீட்டுல விருந்து நடக்க போகுது, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, சொல்லியிருக்காரு. அவருடைய வீட்டுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தர்றாரு.
வீட்டு விருந்துக்கு விருந்துக்கு போறாருல, விருந்துக்கு வரமாட்டேன்னு இன்னைக்கு சொல்லுவாரா?
ஆமா ஆமா. ஏன் சார் கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, கூப்பிட்டா போற.
ஆமா ஆமா.
ம் ம்
அப்ப அதிமுக கூட கூட அப்ப அதிமுக வந்து பிஜேபி கூட தானே கூட்டணியில இருக்கு.
ம். இல்ல, கூட்டணி ஆட்சி ஆட்சியில் நாங்க பங்கு தர மாட்டோம்னு சொல்லி உறுதியா இருக்காருல்ல.
ஆட்சி வந்தாலுங்க அதை யோசிக்கணும். ஆட்சிக்கு வராதுன்னு அவருக்கு தெரியும், அதனாலதான் பங்கு தர மாட்டேன்னு சொல்றது. நாளைக்கு அடுத்து அடுத்து அப்ப நீ ஏன் நீக்கு அன்வர் ராஜாவை?
நீக்கியதுக்கு என்ன காரணம் சொல்லு?
சில ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னதாக அவர் தமிழ் தமிழகத்தில் பாஜகவை காலூன்ற விட மாட்டோம் என்ற கருத்தை சொல்கிறார். அவர் கூட்டணி கட்சியிலே பாரதிய ஜனதா இருக்கிறது.
ம்
கட்சியினுடைய கட்டுக்கோப்பு மீறி அவர் சில கருத்துக்களை அவர் வெளியிடும் பொழுது கட்சிக்கு அப்பாற்பட்டு செயல்படும் பொழுது நடவடிக்கை என்பது இயல்பு தானே.
கட்சிக்கு கட்டுப்பாடு என்னது?
ஒரு கூட்டணி கட்சி இப்போது உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
ஆ ஆமா,
காங்கிரஸையோ விடுதலை சிறுத்தைகளோ நாங்கள் தமிழகத்தில் காலூன்ற விட மாட்டோம், கம்யூனிஸ்டுகளை காலூன்ற விட மாட்டோம் என்று ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காரியகர்த்தா கூறுவார் என்று சொன்னால் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாரா?
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுப்பாரு.
ஆஹ் அது போலதான் இதுவும்
நீ யார்கிட்ட கூட்டணி சேர்ந்திருக்கேன்னு கேட்கிறேன்.
பாரதிய ஜனதாவோடு.
பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்ததே தப்பு இல்லை. எந்த காலத்திலும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு அறிவித்த நீ இந்த முடிவுக்கு என்ன காரணம்? இருபத்தாறு இடத்துல ரெய்டு நடந்தது, அதனால இந்த முடிவு எடுத்த. இன்னும் இருபத்தாறு நாற்பத்தாறு ஆகும். உன்னை நார் நார கிழித்து எறிவான். அதை எரு எதிர்கொள்ளுகிற ஆண்மையோ ஆன்ம பலமோ உனக்கு இருக்கா? இல்லையே. அதனால இதெல்லாம் அதிமுக பாவம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு பேர் இயக்கம், விளிம்பு நிலை மக்களுடைய நம்பிக்கை பெற்ற கட்சி இன்றைக்கு சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது, சிதைந்து கொண்டிருக்கிறது.
இந்த கேள்விக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தின் போதே தெளிவாக ஒவ்வொரு மேடையிலும் பதில் சொல்றாரு.
ம்
நாங்க வந்து நாங்க கூட்டணி வச்சா மதவாதத்தோட கூட்டணி வச்சோம் கூட்டணி வச்சோன்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் கலைஞர் அவர்கள் வாஜ்பாயுடன் கூட்டணி வைக்கவில்லை என்ற கருத்தை முன்வைக்கிறார். ஏன் நீங்கள் புரட்சி தமி புரட்சி தலைவி என்று அழைக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாழ்வுரிமை மாநாட்டிலே ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று சொல்லி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கூட்டணி வைக்கவில்லையா என்ற பல கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது அல்லவா? அப்ப கூட்டணி வேறு, கொள்கை வேறு.
அதிமுக திமுக அடல் பிகாரி வாஜ்பாயோடு கூட்டணி வைத்துக் கொள்வதென்றால் அதற்கு ஒரு அரசியல் நியாயம் இருக்கிறது.
ம்.
என்ன என்ன நியாயம்னா, அது மாதிரி ஜெயலலிதா அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டாலும் அதற்கும் அரசியல் நியாயம் இருக்கிறது.
ம். ம். ம்.
அதிமுக மகாநாடு திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமையில் நடந்த பொழுது அந்த மாநாட்டினுடைய கெஸ்டாக வந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு அடுத்த இடத்தில் இருந்த லால் கிஷன் அத்வானி, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த உயர்ந்த மனிதர். எனது தேசம் எனது நாடு என்று புத்தகம் எழுதிய பெருமகன், அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற அற்புதமான பார்லிமெண்டேரியன். அவர் பாபர் மசீதை உடைத்து நொறுக்கி அந்த பாவத்திற்கு தலைமை தாங்கியவர். ரத யாத்திரை என்கிற பெயரால் இரத்த யாத்திரை நடத்தியவர். அவர் அதிமுக மாநாட்டில் வந்து மதச்சார்பின்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அறிவித்தார். அறிவிக்க வைத்தவர் ஜெயலலிதா.
கேட்டீங்களா? வசதியை மறந்துட்டு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு ஓட்டில் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. கவிழ்க்கப்பட்டதற்கு பிறகு ஒரு நிலையான ஆட்சியை இந்தியாவில் கொண்டு வருவதற்கு அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய அரசாங்கத்திற்கு அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுத்தது. ஆதரவு கொடுத்ததுனால தான் நாங்கள் இன்னைக்கு தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்தோம். ஆதரவு கொடுத்ததுனால தான் சேது சமுத்திர திட்டத்தை அறிவிப்பதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம். நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டதினால்தான் இதை தனியாருக்கு விற்பதற்கு முடிவெடுத்தார்கள். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தை, என்எல்சியை. அது தனியாருக்கு போகாது, அது பொதுத்துறை நிறுவனமாக இயங்கும் என்கிற உத்தரவாதத்தை அண்ணன் வைகோ அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய பிறந்த நாளில் உத்தரவாதமாக அதை பெற்று தந்தார்.
ம்.
அதனால தமிழ்நாட்டின் நலன் கருதி, மதச்சார்பின்மையின் குணம் கருதி நாங்கள் எடுத்த மகத்தான முடிவு. அதையும் மோடியோவின் காலடியில் விழுந்து கிடக்கிற எடப்பாடி அதை இதையும் ஒப்பிடக்கூடாது.
ஒப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட அந்த ரெண்டு விவகாரம், பாபர் மசூதி இடிப்பு, திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடிப்பு சம்பவத்துக்கு பிறகுதான் அந்த தொண்ணூற்றி ஒன்பது கூட்டணியில் வைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
ஆமா,
அதே கூட்டணியில் இருந்தபோது தான் நீங்கள் சொன்ன அந்த குஜராத் படுகொலையும் நிகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
அதான் அதைத்தான் சொன்னா. அந்த அத்வானிய மதச்சார்பின்மை தான் எங்க நாங்கள் உடன்படுகிறோம்னு பேச வைத்தவர் ஜெயலலிதா.
ம். நிச்சயமா சார். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று அந்த வரலாறு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தாறு திரும்பும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறீர்கள்.
வரும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் என்ன தீர்ப்பளிக்க இருக்கிறார்கள் என்பதை. அது சம்பந்தமாக வரக்கூடிய காலங்களில் உங்களோட நேர்காணல நாங்கள் நிச்சயமா மேற்கொள்வோம். ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் நேயர்களிடம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.